அன்ப உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது ராசியில சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை செய்ய வீடியோக்குள்ள போலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் உபஜயஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி இருந்தாலுமே தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க ஸ்தானத்தை பார்க்கறது விசேஷம் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கறது விசேஷம் பாக்கிய பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பார்க்கறதும் விசேஷம் உங்க ராசியிலேயே பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்களுக்கு மனக்குழப்பம் முடிவெடுக்கிறதுல சில நேரங்கள்ல தடுமாற்றம் சற்று கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழல் தேவையில்லாத உடல்நலத் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய சூழல் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சற்று சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் முற்பகுதியில் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இதனால தன வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே சனி பகவானுடைய பார்வை இந்த தனஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெரிய அளவுல தன வருமானம் இல்லாம தடங்கல்கள் இருந்திருக்கலாம் குடும்பத்தில் உங்க தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல தன வருமானம் மிக பிரமாதமா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் இல்லாம உங்க குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க குடும்பத்துக்காக பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும் சகோதர வகையில நன்மைகள் பிறக்கும் சகோதர இடையே இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் அனைத்தும் நீங்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகம் இந்த மாதத்துல பலமா இருக்கும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தைரிய வீரிய காரகனான செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பார்த்துப்பேங்கிற தைரியம் உந்துதல் உங்க மனசுல இந்த காலகட்டத்தில் பிறக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத முற்பகுதியில சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் பிறக்கும் மாணவர்களுக்கு புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் அதிகரிக்கும் சார்ந்த இருக்கவங்க கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க பாட்டு இசை சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் மாத பிற்பகுதியில அதாவது ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் சகோதர வகையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பூர்வீக வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல தீரும் பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் நீங்கும் பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும்னு சொல்லலாம் சுகஸ்தானாதிபதியான புதன் பகவான் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு சிலர் பூர்வீக இடத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலருக்கு பூர்வீக வீட்டில் வசிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ தங்கி படிக்கிறவங்களோ வேலை பார்க்கறவங்களோ மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் வழியில இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் நீங்கி தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தாய் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி சகல விதத்திலையும் யோக பலன்கள் கொடுத்தாலுமே ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் ஆறுல மறைய இருக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க ஆறாம் இடத்ததிபதியான சூரிய பகவான் மாதம் முற்பகுதியில சுகஸ்தானத்திலையும் ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை தேவைப்படும் களத்திர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல மாதம் முற்பகுதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும் கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் கிடைக்கும் பிரிஞ்ச கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது உங்க உடல் நலத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் கடந்த காலகட்டங்களில் தேவையின் இல்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட சண்டை சச்சரவுகள் அதிகம் வந்திருக்கும் திருமணம் அமையறதுலையும் நிறைய பேருக்கு கேது பகவான் தடங்கல்களை ஏற்படுத்தி இருப்பார் ஆனாலுமே முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வைய கலத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல இருந்த திருமண தடைகளை குரு பகவான் இந்த காலகட்டத்துல விளக்குவார் கேது சுபத்துவம் அடையும் காரணத்தினால திருமண தடங்கல்களை பெரிய அளவில் ஏற்படுத்த மாட்டார் உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் நிச்சயம் வீட்டில சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளையும் திருமணம் கைகூட கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தும் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நிச்சயமா குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் தொழில் பாக்கியம் இது மாதிரி சகல விதத்திலையும் நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் இந்த பாக்கியஸ்தானத்தை பார்த்து எந்தளவுக்கு அளவுக்கு பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் ஏற்படுத்த அந்த அளவுக்கு குரு பகவானுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் சானாதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில நீங்க எடுக்கும் முயற்சிகளுக்கு ஏற்ப முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்கும் சனி பகவான் ஸ்தானத்துல அவர் ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பெரிய அளவுல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த விரயங்கள் அனைத்தையும் இந்த காலகட்டத்துல குறைப்பார் தேவையில்லாத விரய செலவுகளை குறைச்சி சுப விரயங்களை அதிகப்படுத்துவார் உங்களால் கடந்த காலகட்டங்களில் ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்க முடியலை எவ்வளோ பணம் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் போயிடுதுன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்க இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறி உங்கள் கை இருக்க உயரும் பெரிய அளவில் தொழில் சார்ந்த வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லது அவசியம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணும் தொழில் சார்ந்த வகையில் புதிய முடிவுகள் எடுத்தே தீரணும்னு நினைச்சிங்கன்னா தொழில் சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட தகுந்த ஆலோசனைகள் பெற்று முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசில் சிறப்பாம நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்யறது உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்